அம்மா தாயே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, சங்கு சக்கர அவதாரியே, ஜானகி மணாளியே, அகிலமெல்லாம் அருள்பாலிக்க கூடிய அம்மா காளியே, நீலியே, திரிசூலியே, நீலி கபாலியே, இப்படி பல பெயர்நாமங்களை பெற்ற தாயே, உன்னுடைய பாதத்திற்கு நிகண்டுகிரி ஆண்டு வரக்கூடிய அரக்கர் குலத்திலே இரக்கமே இல்லாமல் பிறந்து எரிகண்டா சூரனுடைய மணிபாரத வணக்கம் அம்மா.
ஏய், என்ன வரம்? ஏய்! சபாஷ், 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 சபாஷ். ஏய்
அம்மா
பக்தா, என்ன வர வேண்டும், ஏது வர வேண்டும், எதற்காக என்னை கோரி தவம் இருக்கிறாய்?
அம்மா, இதோ அக்னி தீரை முட்டி பெருந்தோர் யாகம் செய்து அம்மா தாயே காளி அம்மா, அம்மா தாயே என்பதற்காக இப்படி பெருத்ததோர் யாகத்தை செய்து உன் ஆலயத்துக்கு முன்பதாக நான் வந்திருக்கிறேனே, எனக்கு என்ன வரம் வேணும் தெரியுமா தாயே?
ஏது விஷயம்? இருந்தாலும் பக்தா, சிவனுக்கு பார்வதிக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு ஆண்டு காலம் என் இடபாகத்தை விட்டு ஒரு ஆண்டு காலம் காளியாக திரிவா என்று சாபத்தை விட்டார்.
ம் ஆமா.
அந்த சாபத்தினாலே ஒரு ஆண்டு காலமாக இந்த வனத்திலே வாழக்கூடிய காளி வன பத்திரகாளியாக திரிகிறேன்.
ஆகட்டும் அம்மா.
இருந்தாலும் இந்த வன பத்திரகாளியை நோக்கி வந்த காரணம் என்ன?
தாயே, எனக்கு வர வேண்டும் தாயே, வர வேண்டும்.
வர வேண்டும்.
என்ன வர வேண்டும்?
என்ன வர வேண்டும்?
எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
ஏது வர வேண்டும்?
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், வித்துவ தத்துவங்களை வரத்து கொடுத்து இந்த அகில உலகத்திலே சாகாத வரம் பெற்றவன் எரிகண்டா சொல்வதற்காக இந்த அகில உலகம் என்னையாக போற்ற வேண்டும் தாயே.
ஏய், அப்படியா?
தேவாதி தேவர்கள் சுழல் 33 கோடி தேவர்கள் 8000 கோடி ரிஷிமார்களையும் சிறைபிடித்து இந்த உலகத்திற்கு கடவுளாக இருக்க வேண்டும் என்றால் இந்த எரிகண்டா சூரனாக இருக்க வேண்டும்.
ஏய்,
அதனால எனக்கு சாகாத வர வேண்டும் தாயே.
சாகாத வர வேண்டுமா?
ஆமா அம்மா,
பத்தா, மாநில மக்களாகப்பட்டவர் யார்? பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று இருக்கும். அப்பேற்பட்டவருக்கு நீ ஒரு மனிதன், அதனாலே அரக்கர் குலத்தை சேர்ந்தவன்.
ஆமா
சாகாத வர வேண்டும் என்றால் எப்பேற்பட்ட வரம்?
அம்மா, சாகாத வரம், வேகாத உடல், என்னை போட்டு எரிச்சா கூட என் உடம்பு வேக கூடாது.
<laughs> உண்மையாக.
அழியாத செல்வம் அல்ல அல்ல குறையவே கூடாது.
சரி,
எனக்கு செல்வம் எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும். சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், வித்துவ தத்துவங்களை வரத்தை கொடுத்தீரானா இந்த தேவாதேவனம் சிறைபிடித்து இந்த அகில உலகத்திற்கு எரிகண்டா சொல்வதற்காக என் பெயரான விளங்கட்டும் தாயே.
வரத்தை கொடுப்பதாக இருந்தால் எனக்கு என்ன தருவாய்?
என்ன பலி கொடுப்பேன்?
என்ன பலி கொடுப்பாய்?
என்ன பலி கொடுப்பனா?
சொல்லுடா.
வரமா
சொல் தந்தை.
தாயா எருமைக்கடா காவு கொண்டு விளையாடும் பத்தினியே, எருமை எருமை கடால உனக்கு பலி தரமா?
எனக்கு வேண்டாம்.
கோழிக்கடை காவு தரே, காவு தரே, விளையாடும் பத்தினியே.
ஏய்
ஆமாமா
பக்தா, என்ன வேண்டும்?
அம்மா, ஆடு மாடு கோழி பன்றி என்று சொல்லக்கூடிய அனைத்து உயிரின ஜீவராசிகளை பிடித்து வந்து உங்களுக்கு நான் பலியாக நான் கொடுக்கிறேன்.
என்ன பலி கொடுப்பாய்? எருமக்கடா கொடுத்து எனக்கு உடம்பாலா எகுத்து போச்சு.
ஓஹோ, அதனால
ஆமா, அதனால எனக்கு வந்து இருமக்கடா காவு வேண்டாம், பன்னி காவு வேண்டாம், ஆடு காவு வேண்டாம், கோழி காவு வேண்டாம். எனக்கு என்ன காவு வரும் தெரியுமா?
என்ன காவு எப்படி
என்ன காவு வேண்டும் தெரியுமா? எனக்கு மனித நரபலி வேண்டும், நரபலி வேண்டும்.
தாயே? ஆடு வேணா, கோழி வேணா, பன்றி வேணா, எதுவுமே எனக்கு வேணாம், ஒரு மனித நர பலி வேணும்னு சொல்றீங்களே அம்மா.
ஆமா.
இந்த உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவோ இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அழைத்து வந்து 1 என்ன, 2 என்ன, 3 என்ன, 1000 பேர்த்த கேட்டா கூட இந்த எரிகண்டாசுரன் பலி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சற்றென பொறுத்துருங்க, பலியிடுவதற்கு 1000 ஆட்களை நான் அழைத்து வந்து விடுகிறேன்.
நிறுத்தடா பேச்சை, ஆனங்கட்ட மடையரே.
ஏனம்மா ஏனம்மா?
இப்படி என்று சொல்லக்கூடிய அந்த பலியெல்லாம் எனக்கு இந்த ஆத்தாக்கு ஏற்காதடா, ஏற்காது.
பின்பு
எப்பேற்பட்ட பலி தெரியுமா? அரக்கர் குலத்தில் பிறந்தவனாக இருக்க வேண்டும்,
பிறந்தவனாக இருக்க வேண்டும்,
தாய்க்கு ஒரே மகனாக இருக்க வேண்டும், வாழைக்கு ஒரு குலை போல தாய்க்கு ஒரே மகனாக இருக்க வேண்டும், கேது லக்கணத்தில் பிறந்தவனாக இருக்க வேண்டும், அறிவிலும் ஆற்றலும் சிறந்தவனாக இருக்க வேண்டும்.
தாய்க்கு ஒரு மகன். சரி
அப்பேற்பட்டவனை எனக்கு பலி கொடுத்தால் உனக்கு வரமளிப்பேன், வரமளிப்பேன். ஏய், அப்படி மட்டும் அப்பேற்பட்டவனை பலி கொடுக்க மறுக்க விட்டால் உன்னையே நான் பலியாக ஏற்றுக்கொள்வேன். மடையனை
அம்மா, என்ன விந்தையில விந்தை, வேடிக்கையான விந்தையாக இருக்கிறது.
மகனே. பத்தா,
ஒருத்திக்கு ஒருவனாக இருக்க வேண்டும், தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தந்தைக்கு ஒரே மகனாக இருக்க வேண்டும்.
ஆமா
ஏது லக்னத்தில வெக்கர திசையில எவன் ஒருவன் பிறந்திருக்கிறானோ அவனை அழைத்து பலியிட்டாயானா இல்லைன்னா
ஆமா, உனக்கு வரம் இல்லை என்றால் வரம் கிடையாது, உன்னையே பலியாக ஏற்றுக்கொள்வேன்.
அம்மா, கேது லக்னத்தில வக்கர திசையில எவன் ஒருவன் இருக்கிறானே என்பதற்காக இந்த உலகத்துல எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, எத்தனை ஆயிரம் பேருத்துல யார் கேது லக்னம், எவன் வக்கர திசையில பிறந்திருக்கிறான்னு சொல்லி நான் என்னமா, நான் எப்படிமா நான் போய் தொலை வருது? இந்த உலகத்துல அதே போல யாராவது இருக்கிறாங்களா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்ன செய்வையோ ஏது செய்வையோ தெரியாது. அப்பேற்பட்டவனை எனக்கு பலி கொடுத்தால்தான் உனக்கு வரம் அளிப்பேன்.
தாயே, எனக்கு ஒன்றுமே புலப்படவில்லை தாயே. இந்த உலகத்துல யாரம்மா அப்படி இருக்கிறான்னா யாரம்மா கூட்டு வந்து பலி கொடுக்கட்டும்?
ஏய், என்னிடம் விளையாடுகிறாயா? இங்க பாருடா, இங்க பாரு, கையிலேயே வெண்ணெய் வச்சுக்கிட்டு வெளியே தேடுற நீ நெய் கேண்ட அலையிற?
ஏனம்மா? கையில வெண்ணெய் வச்சுட்டு நெய்யை கண்டு அலையிற. ஓஹோ, ஏனம்மா எனக்கு ஒன்றும் புலப்படவில்லை. பஸ்
பத்தா உன்னுடைய மகன் இருக்கிறான் அல்லவா வக்கரகேது, அவனை பலி கொடு.
அம்மா, அம்மா, தாய்க்கு தலைமகன் தந்தைக்கு ஒரே ஒரு மகனாக வக்கர திசையிலே கேது லக்னத்திலே பிறந்திருக்கிறான் என் மகன் வக்கர கேது.
ஆமா.
வக்கர திசையிலும் கேது லக்னத்திலே பிறந்தபடினால் என் மகனுக்கு நான் வக்கர கேது என்ற பெயரை நான் வைத்து அவனை வந்து அழைத்து வந்து பலி கொடுத்து விட்டாய். ஆனால் கேட்கின்ற வரத்தை நான் அள்ளி கொடுக்கிறேன் என்பதற்கு.
அள்ளி கொடுக்கிறேன்.
அம்மா, எப்படி அம்மா, நீங்களும் ஒரு பெண் தான், என் மனைவியும் ஒரு பெண் தான். அந்த ஒரு மகனை பெற்றெடுப்பதற்காக என் தேவியாகப்பட்ட விலோசனா எவ்வளவு ஒரு பாடுபட்டிருப்பா, எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டிருப்பா. சத்தியனோ எனக்கு பெண்ணுக்கு ஒரு மகன் பிறந்து விட்டால் உனக்கு அவன் ஒரு மகன் மாதிரிதாயே தாயே.
அதனால
அவனை அழைத்து வந்து பலி கொடுக்க சொல்றாயே. ஐயோ அம்மா,
பத்தா.
அம்மா, தாயே, மாதா, ஆகட்டும். கரையை துடைக்க காவேரிக்கு செல்லலாம், தலை விதியை துடைக்க வேண்டாம் ஒரு காலம் முடியாது. என் மகனாகப்பட்ட வக்கரகேது அழைத்து உனக்கு பலி கொடுக்கணும்.
ஆமா.
அவ்வளவுதானே?
ஆமா.
ஏனென்றால் அரக்கர் குலத்துல இரக்கமே இல்லாமல் பிறந்தவன் தாயே, ஒரு நொடியான மனக்கவலை கொள்ள வேணாம்.
சபாஷ்.
என் மகனாகப்பட்ட வக்கரகேது அழைத்து வந்து நீலகாளியம்மன் கோவில் முன்பதாக நான் கெட்டி கடவுள் இருக்கிறேன். போய் வாருங்கள்.
ஆகட்டும்.
போய் வாருங்கள்.
சீக்கிரமாக.
அட ஒருத்திக்கு ஒரு மகன் இருந்தது, நீ ஒரு மகனை பலி கொடுக்குறங்கிற.
யாரங்கே வாடாங்க.
சாமி என்னங்க இப்படி ஆகி போச்சு?
தாய்க்கு ஒரு மகன், தந்தைக்கு ஒரே பிள்ளை.
ஆமா,
கேது லக்கணம் வக்கர திசையிலே அவன் பிறந்திருக்கிறான்.
பிறந்திருக்கிறார்.
என் மகன் வக்கரகேது.
மக்கரகேது.
ஏண்டா இந்த பையன் இல்லைன்னா இன்னொரு பையனை இன்னொரு பையனை பெத்தரலாம்.
பெத்துக்கலாங்க, பெத்தரலாம்.
எங்க அண்ணனை கொன்ற தேவரல் விட்டா இதே மாதிரி நாளை பண்ண என்னை கொல்ல மாட்டேன். நல்லா இருக்குது.
ஏங்க உங்க அண்ணன் எவ்வளவு பெரிய பலசாலி, உங்க அண்ணனவே கொண்டு விட்டாங்க, உங்களை கொல்ல மாட்டாங்களா?
வீரம் தீரம் புஜபல பராக்கிரமம் கொண்டவன் அண்ணன் யமகண்டா சூரன்.
போறேன்.
அப்பேர் கொண்ட சூரனையே கொண்டுட்டாங்களே, விடுவானுங்களா?
ஆமாங்க, உன்னை கொல்லாத விடுவாங்களா?
அதனால என்ன செய்ய வேணும்?
ஏய்,
மகனை பலி கொடுத்தாவது வரத்தை வாங்கி அந்த தேவர்களை நான் சிறைபிடிக்க வேண்டும்.
பெத்த பையனை பலி கொடுக்குறேன்.
ஆமாடா.
ஏன் சார் இந்த இதுக்கா?
நீ வயசான நீ போனா போகுது, பையனை
ஏன்டா கேன கூதி நீயே பெத்த
சரி விடுங்க.
கொடுக்குறங்கிற.
பெத்தவன் நானு.
வேற அந்த ஆயா என்னமோ சொல்லுது பாரு.
என்னயா
நீ போனா போகுது, பையன் பழிச்சுக்கோ.
பார், அப்படி
என்னை அந்த காளியை பலி ஏத்துக்காதான்,
இவனை
ஏத்துக்காதா?
ஏத்துக்காதான்.
ஏத்துக்காதா? எந்த சாமியுமே இவனை பலி ஏத்துக்காதாயா? தண்ணி ஊத்திக்கிட்டு நல்லா குளிச்சுட்டு முடிக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருந்தா தானே இவனை பலி ஏத்துக்கும்.
ஏய், அழகை குறை சொல்லாது. மீசை
மண்ட முடியா மண்ட முடி. ஐயோ
காவலா. அதனால புறப்பட அரண்மனைக்கு போவோம். சத்தம் போடாதீங்க.
ஆமா, என் கணவராகப்பட்டவர் இதோ பத்திரகாளி இடத்துல வரத்தை வாங்கி வரேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக என் கணவர் போனார். போகும் பொழுது சிரிப்போடு போனவர் இப்ப என்னவென்றே தெரியவில்லை. இந்த அரண்மனையில் வந்து என்னையும் கூப்பிடவில்லை, வந்ததும் தெரியல. இப்படி வந்த உடனே இப்படி மௌனமா உட்கார்ந்திருக்காரு. என்றைக்கும் இது மாதிரி அமர்ந்ததே இல்லை. இன்னைக்கு படியாக இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறாரே, என்னவென்று தெரியவில்லையே. மன போனதோடு செய்யுது என்ன?
மன்னவா, மன்னா, எனக்கு புரியும்படி சொல்லும் ஐயா. என் புண்ணியாரே, அண்ணா உங்க வாடாத திருமுகமோ. ஓ என்னங்க அண்ணா, உங்களுக்கு வாடி இருப்பதென்ன புண்ணியாரே? சாமி, ஏங்க மௌனமா உட்கார்ந்துருக்கீங்க? என்னங்காச்சு மன்னா? என்னங்க மன்னா, இதோ சந்தோஷமாக போனீங்க. நம்முடைய குலதெய்வம் சொல்லக்கூடிய இந்த காளியம்மன் இடத்துல நான் வரத்தை வாங்கிட்டு வரேன். இந்த தேவாதி தேவர் எல்லாத்தையுமே நான் தான் அவங்களை விட மேல இருக்கணும், அவங்களை கட்டி நான் தான் ஆளணும், இந்த தேவர் குலத்தையே அழிக்கணும். அதனால நம்முடைய தாய் என்று சொல்லக்கூடிய இந்த பத்திரகாளி இடத்துல நான் வரத்தை வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சந்தோஷமா போன நீங்க இப்படி வந்து எதுவுமே ஒரு பேசும்படி பேசாம இப்படி மௌனமாக அமர்ந்து கொண்டு உங்க வாடாத திருமுகம் எல்லாம் வாடி இருக்குது, உங்க சோறாத திருமுகம் சோர்ந்து இருக்குது. என்னங்க ஆச்சு மன்னா?
அடியே விலாசனா, குலதெய்வமாகப்பட்ட காளியம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மா தாயே, அதனாலே காளியம்மன் ஆலயத்திற்கு சென்று காளியம்மனத்துல தாயே நேற்றைய தினத்துல என்னாகப்பட்ட யமகண்டா சூரனை கொன்று குவித்து விட்டார்கள் சண்டாள தேவர்கள்.
நீங்க அங்க மன்னா
என் அண்ணன் இல்லாத உலகத்துல இந்த அகில உலக பிரபஞ்சத்திலேயே அந்த தேவருடன் உயிருடனே இருக்கக்கூடாது என்பதற்காக தாயே எனக்கு சாகாத வர வேண்டும், வேகாத உடல் வேண்டும், அழியாத செல்வம் வேண்டும், நித்துவ தர தத்துவ வரத்துங்களை வேண்டும் என்பதற்காக உங்களை கோரி கடுமையான தவம் செய்தேன் தாயே என்பதற்காக சொன்ன உடனே தாயாகப்பட்ட காளியம்மன் என்ன சொன்னார்?
சரிங்க மன்னா.
கண்ணே மகனே, நான் நீ கேட்கின்ற வரத்தை கொடுப்பாயானால் எனக்கு நீ யாது பலி தருவாய் என்பதற்காக கேட்டவுடனே தாயே ஆடு மாடு கோழி பன்றி எருமை கிடா என்பதற்காக சொல்லக்கூடிய அனைத்து உயிரின ஜீவராசிகளையும் அழைத்து வந்து அதனாலே யாது கொண்டு நீ பலி கொடுப்பா என்பதற்காக கேட்டவுடனே தாயே ஆடு மாடு கோழி பன்றி எருமை கடா என்பதற்காக அனைத்து உயிரின ஜீவபேதங்களையும் அழைத்து வந்து நான் பலி கொடுக்கிறேன் தாயே என்பதற்காக சொன்ன உடனே, ஆனால் காளியம்மன் என்ன சொல்லிவிட்டார்?
சரிங்க சரிங்க. என்னங்க சொன்னாங்க?
மகனே எருக்கண்டா சூரா, எனக்கு எருமை கெடா இந்த பலியெல்லாம் எனக்கு வேணாம், ஒரு மனித நர பலி வேண்டும் என்று சொன்னார். எப்படி
மனித நரபலி.
மனித நரபலி என்பதற்காக சொன்னா, அம்மா மனித நரபலி தானே?
சரிங்க.
அகில உலக பிரபஞ்சத்துல எத்தனாயிரம் கோடி பேர் இருக்கிறாங்க, இருக்கிறாங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
அழைத்து வந்து பலி தருகிறேன் தாய் என்பதற்காக சொன்ன உடனே, அடே மடையனே, அப்பேர் கொண்ட பிறவிங்களை கொண்டு வந்து என்னிடத்துல பலி கொடுக்கிறேங்கிறைய, நான் உலகத்தாய் அப்படி இருக்கும் திருவாயில அவங்க எல்லாம் கொண்டு வந்து பலி கொடுத்தா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சரிங்க.
கேது லக்னத்துல வக்கர திசையில எவன் ஒருவன் பிறந்திருக்கிறானோ அவனை அழைத்து வந்து பலித்தா நீ கேட்கின்ற வரத்தை தருகிறேன் என்பதற்காக சொன்னார்.
அப்படியா?
அம்மா நீ சொல்ற மாதிரி நான் செய்யறேன் அப்படின்பதற்காக சொன்ன உடனே, இப்பொழுது நான் தேவர்களை பார்க்க போகாம நான் இங்கே வர காரணம் என்ன?
என்ன காரணம்? இங்க எதுக்கு? ஆமாங்க, நீங்க சொன்னதை போல கேது திசை வக்கர புத்தி அப்படி இருக்கக்கூடிய தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒருவனை கொண்டு வந்து எனக்கு வெட்டி பலி கொடுத்தா நீ கேட்கின்ற வரத்தை எல்லாம் நான் தரேன் அப்படின்னு காளியம்மா உங்ககிட்ட கேட்டாங்க. அப்படிதான் இந்த உலகத்துல கொண்டு போய் நம்ம எவ்வளவுதான் காசு பணம் கொண்டு போய் கொட்டுனா கூட யாராவது உன் மகனை கொடுக்கணும், பலி கொடுக்கணும் அப்படி எத்தனை காசு பணத்தை கொட்டினா கூட யாராவது நம்மளுக்கு ஒரு பையனை கொடுப்பாங்களா? அதனாலங்க யமனுக்கு 7 பிள்ளைய கொடுத்தாலும் ஊராருக்கு ஒரு பிள்ளைய கொடுக்க மாட்டாங்க.
அம்மா
அதனால இந்த காளி கிட்ட பலி தரணும்னு சொன்னீங்களா இல்ல தரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்தீங்களா?
தாயே பலி தருகிறேன் என்பதற்காக சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நான் பலி தருவாக இருந்தா நான் யார பலி தரேன்னு தெரியுமா?
பலி தரேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா
எந்த நாட்டுல இருக்கிறாங்க, எங்க போய் தேடுவீங்க, யார் அவங்க, எந்த ஊர்ல எங்க இருக்கிறாங்க?
ஆமா.
கண்ணே விரோசனா, எந்த நாட்டுல இருக்கிறாங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல.
மண்ணா சரி.
அவன் நம்மளுடைய நம்ம நாட்டுல தான் இருக்கிறான், இந்த நெகநகரியில இருக்கிறான்.
அப்படியா?
அப்பேர் கொண்டவன் யாரை பலிகிறேன்னு தெரியுமா? நம் மகனை பலி கொடுத்து இந்த மண்ணுலகை ஆள போறேன். கண்ணே, நம் மகனை பலி கொடுத்து இந்த மண்ணுலகில் வாழ போறேன்.
மகனை பலி கொடுக்கிறீங்களா? மன்னா, என் மகன்.
நம் மகனை பலி கொடுத்து இந்த மண்ணுலகை ஆள போறேன்.
ஐயோ ஐயோ, மகனே மகனே வக்கரகேது, ஒரு மகனை பலி கொடுப்பதா என்னங்க?
தேவியே விலோசனா தேவியே, மகனா பலி கொடுத்து இந்த மண்ணுலகையாள போறேன். அந்த காளிக்குத்தான் நம் மகனுமே பிள்ளையானா. அண்ணன் அந்த மக்களுக்கு அது காளிக்கு பிள்ளையானான். ஏய், நாடு காளிக்கு பிள்ளையானான்.
மன்னா
ஏய் கண்ணு, நம் மகனாகப்பட்ட வக்ர கேதுவை நீல காளியம்மன் கோவிலுக்கு அழைத்து சென்று அவனை பலியிட்டு இந்த அகில உலகத்தில் இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் சுருள் 33 கோடி தேவர்களையும் சிறைப்பிடித்து இந்த அகில உலகத்தை நானே ஆளப் போகிறேன்.
மகனே வக்கரகேது, அம்மா மகனே,
இவ்வளவு நாள் இடிகாலமாக
மன்னா மண்ணுக்கு நீங்க ஆசைப்பட்டு ஐயோ அம்மா மன்னா, என் மன்னவா துரையே,
ஏய் விலோசனா,
ஐயோ மகனே, பலி கொடுக்கலாமா? இது என்னங்க நீதி மத்தா? ஒரு மகனை நான் பெற்றெடுத்து இந்த மண்ணுக்காக பலி கொடுப்பதா? ஐயோ.
ஏய், நிறுத்து. ஏய்.